இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் பனிரெண்டாயிரத்து எழுநூறு கோடிக்கு பட்ஜெட் நிதிக்குழு கூட்டத்தில் முடிவு. தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்கள் உள்ளிருப்பு போராட்டம். காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தல். மின்துறையை முற்றுகையிட்டு அதிமுக போராட்டம். உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை ரத்து செய்ய வலியுறுத்தல். புதுச்சேரியில் ரூபாய் பன்னிரெண்டாயிரத்து எழுநூறு கோடிக்கு பட்ஜெட் தாக்கல் செய்ய திட்டமிட்டுள்ளதாக நிதிக்குழு கூட்டத்திற்கு பின்னர் துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றதால் புதுச்சேரி அரசின் ஐந்து மாத செலவினங்களுக்கு இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் ரங்கசாமி கடந்த பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி ரூபாய் நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு கோடிக்கு தாக்கல் செய்தார். தொடர்ந்து ஜூலை மாதத்தில் புதுச்சேரி சட்டப்பேரவையில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இதையொட்டி இன்று தலைமை செயலகத்தில் துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தலைமையில் திட்டக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், திருமுருகன், சரவணன், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, தலைமை செயலாளர் சரத் சௌஹான், அரசு செயலர்கள், மாவட்ட ஆட்சியர், டிஜிபி, துணை இயக்குநர்கள், உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பிறகு துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது எழுச்சிமிகு புதுச்சேரி என்பதுதான் இக்கூட்டத்தின் முதல் நோக்கம். அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் புதுச்சேரி முன்னேற கருத்துக்களை தெரிவித்தனர். மக்கள் தேவைகளை தெரிவித்தனர். அனைத்து வித சரியான யோசனைகளை ஏற்று அமல்படுத்த முடிவு எடுத்துள்ளோம். எழுச்சிமிகு புதுச்சேரி வெறும் கோஷமாக இல்லாமல் நடைமுறையிலும் வெற்றிகரமாக மாறும். ரூபாய் பனிரெண்டாயிரத்து எழுநூறு கோடிக்கு பட்ஜெட் திட்டமிட்டுள்ளோம். இதை எப்படி உயர்த்தலாம் என்று கருத்துக்கள் வந்துள்ளது. அனைத்து கருத்துக்களும் உள்வாங்கியுள்ளோம். ஒரு புதிய எழுச்சியை முன்னேற்றத்தில் புதுச்சேரி காணப்போகிறது. ஏற்கனவே போட்ட பட்ஜெட்டின் தொடர்ச்சிதான் இது. ரேஷன் கடை திறப்பு பற்றி விவாதித்தோம். பெண்கள் கருத்து அறிந்து அக்கருத்துக்கு ஏற்ப அத்திட்டம் மாற்றி அமைக்கப்படும். அரிசி வாங்கி பயன்படுத்தும் மக்களின் கருத்தே முக்கியம் என்ற அவர், நீட் தேர்வு குறித்து தன் கருத்தை விட நீட் தேர்வு வேண்டாம் என்போர் உச்சநீதிமன்றம்தான் செல்ல வேண்டும் என கூறிய அவர், எத்திட்டத்தை எல்லாம் முன்பு அறிவித்துள்ளோமோ அதற்கு முன்னுரிமை தரப்படும். கடன் தள்ளுபடிக்கான எல்லா முயற்சிகளும் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதை எப்படி உயர்த்தலாம் என்பதை பற்றியும் பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்திருக்கிறது. அதையும் எல்லா கருத்துக்களும் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக ஒரு புதிய எழுச்சியை முன்னேற்றத்தில் புதுச்சேரி காணப்போகிறது.
முழு முழு பட்ஜெட்டா சார்? ஏன்னா போன வருஷம் முழு பட்ஜெட் போட்டாங்க, இது அஞ்சு மாத பட்ஜெட் ஏற்கனவே போட்டிருக்காங்க இந்த மாதத்துக்கான செலவு. இது வந்து முழு பட்ஜெட்டா இருக்குமா இல்லை?
ஏற்கனவே போட்டதினுடைய தொடர்ச்சியாக இது இருக்கு.
Sir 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 sir
அது உங்களுக்காக
சார் பொதுமக்கள் வந்து அரிசி வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லாம முதலமைச்சர் வந்து அரிசி அரிசி வழங்கும்னு சொல்லியிருக்காரு. இந்த கோப்பு வந்து உங்ககிட்ட அனுப்புனாங்கன்னா
அந்த இல்ல அந்த யோசனை இந்த கூட்டத்திலும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. தாய்மார்களுடைய கருத்துக்களை அறிந்து தாய்மார்கள் என்ன கருத்துக்களை வைத்திருக்கிறார்களோ அந்த கருத்திற்கேற்ப அந்த திட்டம் மாற்றி அமைக்கப்படும்.
இல்ல சார், ஆல்ரெடி ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, வழங்கும்னு சொல்லியிருக்காரு.
புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் காலியாக உள்ள இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் தொழில்நுட்ப பணியிடங்கள் நிரப்ப வலியுறுத்தி பல்கலைக்கழக பேராசிரியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பிள்ளைச்சாவடியில் செயல்பட்டு வந்த புதுச்சேரி அரசின் பொறியியல் கல்லூரி கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் தொழில்நுட்ப பல்கலைக்கழகமாக மாற்றப்பட்டது. இதில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பட்டம் பெறவுள்ள நிலையில் பல்கலைக்கழக வேந்தராக இருக்கக்கூடிய துணைநிலை ஆளுநர் உடனடியாக பல்கலைக்கழக ஆட்சிமன்ற குழுவை அமைக்க ஆணை பிறப்பிக்க வேண்டும், பற்றாக்குறையாக உள்ள வகுப்பறைகள், ஆய்வகங்களை சரி செய்ய வேண்டும், அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக்குழு அறுபத்தைந்து வயது வரை பேராசிரியர்கள் பணியாற்றலாம் என்று கூறியுள்ள நிலையில் அதனை புதுச்சேரி அரசு உடனடியாக அமல்படுத்த வேண்டும், உதவி பேராசிரியர், அலுவலக ஊழியர் மற்றும் தொழில்நுட்ப பணியிடங்கள் என காலியாக உள்ள இருநூற்று ஐம்பது பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் தொழில்நுட்ப பல்கலைக்கழக வளாகத்தில் காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கைகளில் பதாகைகள் ஏந்தி தங்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றிட வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். மேலும் இக்கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற காலதாமதம் செய்தால் தொடர் போராட்டங்களில் ஈடுபடப் போவதாக பேராசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டு உபயோக மின் கட்டணம் நாற்பது பைசா முதல் எழுபத்தி ஐந்து பைசா வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெறக் கோரி அதிமுக சார்பில் மின்துறை தலைமை அலுவலகம் முன்பு அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு மின்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பாஜக என்ஆர் பாஜக என்ஆர் என்ஆர் திமுக போராட்டம், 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 இது போராட்டம். திமுக போராட்டம், அண்ணா திமுக போராட்டம். ரத்து செய், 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 ரத்து செய். மின்கட்டண உயர் ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
புதுச்சேரியில் பரபரப்பான காலை நேரத்தில் காய்கறி கடை வியாபாரியின் இருசக்கர வாகனத்தை மர்ம நபர் ஒருவர் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகளை போலீசார் வெளியிட்டு அவரை தேடி வருகின்றனர். புதுச்சேரி சாரம் பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணி. இவர் நகர பகுதியான ரங்கப்பிள்ளை வீதியில் மொத்தம் மற்றும் சில்லறை காய்கறி கடை நடத்தி வருகிறார். இவர் தன் கடைப்பணிக்காக எக்ஸல் வாகனம் வைத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த பதினோராம் தேதி காலை ஏழு மணி அளவில் சுப்பிரமணி தனது இருசக்கர வாகனத்தை கடை வாசலில் நிறுத்திவிட்டு வியாபாரம் பார்த்து வந்துள்ளார். பின்னர் பதினோரு மணி அளவில் வெளியே வந்து பார்த்தபோது தனது இருசக்கர வாகனம் மாயமாகி இருப்பதைக் கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்து மார்க்கெட் பகுதியில் தேடியுள்ளார். எங்கும் தனது வாகனம் கிடைக்காத நிலையில் சுப்பிரமணி பெரிய கடை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அத்தெருவில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் காலை நேரத்தில் மிகவும் பரபரப்பாக காணப்படும் சாலையில் சட்டை ஜீன்ஸ் அணிந்த வாலிபர் ஒருவர் சுப்பிரமணியின் இருசக்கர வாகனத்தை திருடி செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. தொடர்ந்து அக்காட்சிகளை வெளியிட்ட போலீசார் அவரை தேடி வருகின்றனர். மேலும் அதே வாலிபர் புதுச்சேரியில் வெவ்வேறு பகுதிகளில் இருசக்கர வாகனங்கள் திருடி இருப்பதும் தெரியவந்துள்ளது. ரேஷன் கடையே இல்லாத மாநிலமாக புதுச்சேரி மாநிலம் உள்ளதை மாற்றி இந்த பட்ஜெட்டில் ரேஷன் கடை இயங்குகின்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும் என துணைநிலை ஆளுநர் தலைமையில் நடைபெற்ற திட்டக்குழு கூட்டத்திற்கு பிறகு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தலைமையில் தலைமை செயலகத்தில் நடைபெற்ற மாநில திட்டக்குழு கூட்டத்தில் பங்கேற்ற பின் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா செய்தியாளர்களிடம் கூறுகையில், மாநிலத்தில் முக்கிய பிரச்சினையாக உள்ள மாநிலத்தின் கடன் தொகை மற்றும் அதற்கு செலுத்தும் வட்டி தொகை குறைப்பதற்கான வழியை ஆராய வேண்டும். புதுச்சேரியில் புதிய தொழிற்சாலைகள் வருவதற்குண்டான புதிய தொழில் கொள்கையை இந்த அரசு கொண்டு வர வேண்டும். சுற்றுலா நகரமாக இருக்கின்ற புதுச்சேரியில் புதிய திட்டம் எதையும் எந்த அரசு கொண்டு வரவில்லை. குறிப்பாக நகரத்தின் போக்குவரத்து நெரிசலை குறைக்க மேம்பாலங்கள் கொண்டு வரப்படும் என்ற அறிவிப்பு மட்டும்தான் உள்ளது. அதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். சுகாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளது. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட பாதாள சாக்கடை திட்டம் இன்று காலாவதியாகிவிட்டது. புதிய திட்டமும் தோல்வி கண்டு மக்கள் இறக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. நகரின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கப்பட்ட ஏஎஃப்டி திட்டமும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. மக்களுக்கு எதிர்கால குடிநீர் என்பது கேள்விக்குறியாகி உள்ளது. கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று கடந்த மூன்று சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் ஆட்சியாளர்கள் கூறினாலும் அதற்கான பூர்வாங்க பணிகள் ஏதும் தொடங்கப்படவில்லை. அதேபோல் நகரத்தின் வளர்ச்சி பணிகள் ஏதும் செய்யாமல் பாதியில் நிற்கிறது. குறிப்பாக ரூபாய் ஆயிரம் கோடி வருவாய் ஈட்டித்தரும் துறைமுகம் தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டுள்ளது. பனிரெண்டு சதவீதம் ரூபாய் ஆயிரத்து இருநூற்று அறுபது கோடி லாபம் ஈட்டியிருக்கக்கூடிய மின்துறையை தனியாருக்கு தாரை வார்க்க நினைப்பதும் மின் கட்டணத்தை உயர்த்துவதும் ஏற்புடையதல்ல. மக்கள் நலன் கருதி அதனை பரிசீலனை செய்ய வேண்டும். கடந்த ஆட்சியில் ரூபாய் ஐம்பது கோடி செலவு செய்து ஸ்மார்ட் மின் மீட்டர் வாங்கினார்கள். இந்த ஆட்சியாளர்கள் ரூபாய் இருநூற்று ஐம்பது கோடி செலவு செய்து ப்ரீபெய்டு மின் மீட்டர் வாங்கி உள்ளீர்கள். தனியாருக்கு கொடுக்க முடிவு செய்து மக்கள் வரி பணத்தை வீண் செய்வது நியாயமில்லை. ஆகவே மின்துறை சம்பந்தமான நடவடிக்கையை மீண்டும் பரிசீலித்து அதன் பணம் விரயமாவதை தடுக்க வேண்டும். ரேஷன் கடையே இல்லாத மாநிலமாக புதுச்சேரி மாநிலம் உள்ளதை மாற்றி இந்த பட்ஜெட்டில் ரேஷன் கடை இயங்குகின்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும் என அவர் தெரிவித்தார். புதுச்சேரி குயவர்பாளையம் பகுதியில் வாய்க்கால் அமைக்கும் பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதை கண்டித்து திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட லெனின் வீதி முழுவதும் வியாபார நிறுவனங்கள் அதிகம் உள்ளன. சாரம் காமராஜர் சாலையில் துவங்கி திருவள்ளுவர் சாலை வரையிலான எழுநூற்று நாற்பது மீட்டர் தூரம் கொண்ட இச்சாலை குண்டும் குழியுமாகவும் சாலையோர வாய்க்கால் சேதமடைந்தும் இருந்தது. இதையடுத்து பொதுப்பணித்துறை மத்திய கோட்டம் சார்பில் ரூபாய் ஒன்று புள்ளி முப்பத்தி ஆறு கோடி மதிப்பில் வாய்க்கால் மற்றும் சாலை பணி கடந்த ஆண்டு துவங்கியது. பணிகள் துவங்கி ஒரு ஆண்டு நிறைவு பெற உள்ள நிலையில் இன்னும் முழுமையாக பணிகள் முடிவடையாததால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களும் வியாபாரிகளும் அவதியடைந்து வருகின்றனர். இதனிடையே பொதுப்பணித்துறையின் இந்த அலட்சிய போக்கை கண்டித்து நெல்லித்தோப்பு தொகுதி திமுக சார்பில் லெனின் வீதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். சஞ்சீவி நகர் திரௌபதி அம்மன் கோவில் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு நடந்த தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். புதுச்சேரி அடுத்த சஞ்சீவி நகரில் உள்ள சஞ்சீவி விநாயகர், செங்கழுநீர் அம்மன், திரௌபதி அம்மன், கெங்கையம்மன் கோவில்களின் பிரம்மோற்சவ விழா கடந்த வாரம் துவங்கியது. இதையொட்டி கடந்த பதினோராம் தேதி கெங்கை அம்மனுக்கும் மாரியம்மனுக்கும் கூழ்வார்த்தல் நடைபெற்றது. தொடர்ந்து அன்று மாலை செடல் உற்சவம் நடைபெற்றது. பதினான்காம் தேதி இரவு எட்டு மணிக்கு அர்ஜுனனுக்கும் திரௌபதி அம்மனுக்கும் திருக்கல்யாணமும், பதினைந்தாம் தேதி இரவு கிருஷ்ணன் ரதம் செலுத்த அர்ஜுனன் திரௌபதி அம்மன் வீதி உலாவும், பதினாறாம் தேதி காலை ஆறு மணிக்கு அர்ஜுனன் தபசு ஏறுதலும் நடைபெற்றது. அன்றிரவு பத்து மணிக்கு கிருஷ்ணன் அர்ஜுனன் திரௌபதி அம்மன் வீதி உலா மற்றும் அரவான் கடைபலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று இரவு எட்டு மணிக்கு தீமிதி திருவிழா நடந்தது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பெண்கள் அங்க பிரதட்சணம் செய்து வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் இரவு இன்னிசை நிகழ்ச்சி, கிராம தெருக்கூத்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பார்த்து ரசித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கிராம பஞ்சாயத்துதாரர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். திருவண்டார் கோவிலில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை ஊழியர் பிரிவு உபச்சார விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார். புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற திருவண்டார்கோவில் அங்கன்வாடி ஊழியர் ஈஸ்வரி வாசுதேவன் பிரிவு உபச்சார விழா திருவண்டார்கோவிலில் அங்கன்வாடி மையத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா கலந்து கொண்டு ஈஸ்வரிக்கு சால்வை அணிவித்து பரிசுப் பொருட்கள் வழங்கியும் வாழ்த்தி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் இலக்கிய பேரவைத் தலைவர் தனசேகரன் முன்னிலை வகித்தார். புதுச்சேரி மற்றும் திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த பிரமுகர்கள், உறவினர்கள், நண்பர்கள், ஊர் பிரமுகர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு ஈஸ்வரி வாசுதேவனுக்கு சால்வை அணிவித்தும் இனிப்புகள் வழங்கியும் வாழ்த்தி பேசினார். நிகழ்ச்சியின் முடிவில் சமூக சேவகர் இளையராஜா விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறினார். சன்னியாசிக்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச சீருடை மற்றும் பாடப்புத்தகம் வழங்கும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் சன்னியாசிக்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச சீருடை மற்றும் பாடப்புத்தகம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் ஆசிரியர் சுதா மகேஷ் வரவேற்புரையாற்றினார். ஆசிரியை கிருத்திகா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். தலைமை ஆசிரியர் டேனியல் அந்தோனி ராஜ் லியோ தலைமை தாங்கினார். இதில் திருப்புவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு இலவச சீருடை மற்றும் பாடப்புத்தகங்களை வழங்கினார். மேலும் பள்ளிக்கு பதினேழு லட்சம் மதிப்பிலான மூன்று வகுப்பறைகளை கட்டித் தருவதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியை செந்தமிழ் செல்வி நன்றி கூறினார். மேலும் விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் தங்கராஜ், செல்வகுமார், கருணை பிரகாசம், கார்த்தி மற்றும் கனகம் ஆகியோர் செய்திருந்தனர். புதுச்சேரியில் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் நடைபெற்ற கருட சேவையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று பெருமாளை தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நகர பகுதியான மிஷன் வீதியில் ஸ்ரீ காலதீஸ்வரர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானம் உள்ளது. தேவஸ்தானத்தில் உள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு இருபத்தி ஓராம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த பன்னிரெண்டாம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விழாவின் ஒரு நிகழ்ச்சியான கருட சேவை வீதி உலா மாலை நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு புதிய பட்டாடை உடுத்தி பல்வேறு வண்ண ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு கருட சேவையில் வைத்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று பெருமாளை தரிசனம் செய்தனர். புதுச்சேரி லப்போத் வீதியில் உள்ள எக்கோ ஆங்கிலேஸ் பள்ளி மாணவர்களுக்கு சீருடைகளை சட்டமன்ற உறுப்பினர் நேரு வழங்கினார். புதுச்சேரி லப்போத் வீதியில் அமைந்துள்ளது எக்கோ ஆங்கிலேஸ் அரசு தொடக்கப்பள்ளி. இங்கு சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயின்று வருகின்றனர். இவர்களுக்கு இந்த ஆண்டிற்கான சீருடை வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு பங்கேற்று மாணவர்களுக்கு சீருடைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது பள்ளி தலைமை ஆசிரியர் சிவகுமார், பள்ளியின் ஆசிரியர்கள் உடனிருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் பனிரெண்டாயிரத்து எழுநூறு கோடிக்கு பட்ஜெட் நிதிக்குழு கூட்டத்தில் முடிவு. தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்கள் உள்ளிருப்பு போராட்டம். காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தல். மின்துறையை முற்றுகையிட்டு அதிமுக போராட்டம். உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை ரத்து செய்ய வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.